அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி கிடைக்கும் இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த தருணத்தில் பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி கிடைக்கும் ஒரு தருணமாகவும் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நல்ல செய்தி மிக இனிமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக குரு பகவான் மிகவும் வலுவாக அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளித்தரக்கூடிய மேச ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இன்னும் இரு மாதங்கள்ல மேசராசியை விட்டு விலகி அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் அமரப்போகிறார். எனவே இந்த தருணத்துல இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை குருவின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் பல்வேறு விதத்துல அலைச்சல் சிரமம் இல்லாமல் அனைத்து விதமான காரியங்களையும் திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக அவருக்கு பிடித்த கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நிறைந்த மாறுதல் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அபரிவிதமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறார் கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான். ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் அமர்ந்திருப்பது சமபலம் பெற்ற கிரகநிலைகளின் அமைப்பில் இருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பும் இருக்கலாம். சமபலம் பொருந்திய நிலையாக இருந்தாலும் கூட உங்களுடைய சிறு முயற்சி என்பது அவை காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வெற்றி என்ற ஸ்தானத்தில் சரிவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ராகு கேதுவின் அமைப்பு இந்த வாரத்தில் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான தடைகள் விலகி புதிதாக நல்ல பல காரியங்களில் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் இந்த வாரம் முழுவதும் தனுசு ராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அபரிவிதமான நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல காரியங்கள்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல காரிய வெற்றியை நிறைந்து கொடுப்பாருங்க. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல காரிய தடைகள் விலகி மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்ல பல புதிய வாய்ப்புகள் நற்செய்தியாக உங்களது இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சூரியன் மிக வலுவாக மகர ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சூரியனின் அமைப்பு மெல்ல மெல்ல அனைத்து விதமான காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகளை தைரியமாக அலைச்சலும் துணிவும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியன். சூரியனின் அமைப்பு என்பது பல்வேறு வகையான சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மகர ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதும் தனுசு ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரனுக்கு சமகிரகமாக குரு பார்க்கப்படுகிறாருங்க. குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக இருப்பதால் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல பல காரிய வெற்றியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதனும் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த கிரக நிலைகள் மிகவும் வலுவாக தனுசு ராசியில் சஞ்சரிப்பது பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வாரத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிப்பது பல தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு விதமான காரியங்கள்ல நல்ல பல செய்தி இனிமையாக பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு பல காரியங்களை சாதகமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ரிஷப ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். அதற்கு பிறகு மிதுன ராசி மற்றும் கடக ராசி என இரண்டு இடங்களிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. உச்சம் பெற்று நிறைவடைந்ததற்கு பிறகு இந்த வாரத்தின் இறுதியில் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவேதான் சந்திரனின் அமைப்பு காரணமாக பல புதிய வாய்ப்புகளை ஆக்கப்பூர்வமாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல இனிமையான செய்திகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் வாரத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க கன்னிராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் அதே சமயம் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு அவ்வளவு சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏழில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகுவும் எதிர்பாராத மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே தேவையில்லாத விரய செலவுகள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளையும் தவிர்க்க வேண்டும். ஆனால் அதே சமயம் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் அதீத முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக மூன்றாம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய், அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ராசியின் அதிபதியான புதனுடன் இந்த இரு கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது மட்டுமல்லாது கேந்திரத்தின் நான்காம் இடத்தில் ராசியின் நாதரான புதனோடு இணைந்து சஞ்சரிப்பது மிக சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். வருமானம் உயரும், பணவரவு அதிகரிக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் குடும்பத்தில் நற்பல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. சந்தோஷமாக பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும்.